ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாங்க. தமிழகத்தில் 13,000 ஆசிரியர்களுடைய நியமனத்தை குறித்த ஒரு முக்கிய தகவல்கள் வெளியாகியிருக்கு. இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். மேலும் பிஆர்டியோடைய ரிசல்ட் எப்போ வெளியிட போகிறாங்க, ஸ்டார் வினாக்களுக்கு மதிப்பெண்கள் கிடைக்குமா, இதை பற்றிய ஒரு முக்கிய தகவல்களையும் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோங்க. தமிழக அதுவும் மட்டுமில்லாமல் அரசு பள்ளி ஆசிரியர்கள் ஜாதி ரீதியான குழுக்களாக செயல்படுவதை தடுக்க ஆசிரியர்களின் வசிப்பிடங்கள் குறித்த கணக்கெடுப்பு துவங்கியுள்ளதுங்க. பள்ளிகளில் ஆசிரியராக மாணவர்களிடையே ஜாதி ரீதியான பாகுபாடு ஏற்படாமல் தடுப்பது குறித்து ஆய்வு நடத்த ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு தலைமையில் தமிழக அரசு கமிட்டி ஆரம்பித்துள்ளது. இந்த கமிட்டி சார்பில் பல்வேறு தரப்பினருடன் கருத்துக்கள் பெறப்பட்டு வருகின்றன. இதற்கிடையில் அரசு பள்ளிகளில் பணியாற்றும் ஆசிரியர்களின் வசிப்பிட விவரங்களை சேகரிக்கும் பணி சார்பில் துவங்கியுள்ளது. இது குறித்து பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகளும் கூறியிருக்காங்க. அரசு பள்ளிகளில் பணியாற்றும் ஆசிரியர்கள் யார், அவர்கள் எங்கே வசிக்கிறார்கள், எங்கே உள்ளது, ஒரே ஜாதி ஒரே பகுதியை சேர்ந்தவர்கள், ஒரே பள்ளியில் நீண்ட காலமாக பணியாற்றுகிறார்கள், அவர்கள் எந்த ஜாதி ரீதியான குழுவாக செயல்பட்டு மற்ற ஜாதி ஆசிரியர்களை மாணவர்களையும் பாகுபாடு காட்டுகின்றனா என்ற விவரங்கள் எல்லாமே சேகரிக்கப்பட்டு வருகின்றன. ஜாதி பாகுபாட்டை தவிர்க்க தேவையான பரிந்துரைகளை அரசுக்கு வழங்க இந்த கணக்கெடுப்பு நடத்தப்படுகிறது என்று கூறியிருக்கிறார். அடுத்து நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்க அந்த பிஆர்டியோடைய ரிசல்ட்டு இன்னும் சிறிது நேரத்தில் வெளியிட போகிறாங்க. ஸோ பிஆர்டியோடைய ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 90 மதிப்பெண்கள் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக பணி வாய்ப்பு கிடைக்கும். ஸ்டார் வினாக்களுக்கு உங்களுக்கு கிரேஸ் மதிப்பெண்களும் கிடைக்கும். கவலையே பட வேண்டாம். TRBயில் இந்த இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கருதப்படுதுங்க. ஸோ ஃபைனலான ஆன்சர் கீஸு நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இந்த BRT மற்றும் UGTRBயோடைய அதிகப்படியான வேக்கன்சிஸ் அவங்க நியூஸில் அறிவித்தது போல் 1000 வேக்கன்சிஸ் வந்து கூடுதலாக செயல்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.